வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருள்கள் இருக்கின்றன. இலங்கையில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த சம்பவங்களை ஆராய்கின்ற ஒரு நிகழ்வாக இது இருக்கப் போகிறது. வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாருங்கள். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணி, அதன் பிற்பாடு இப்பொழுது விசாரணைகளில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு திருப்பம், அதே வேளையில் மஹிந்த ராஜபக்ச சிக்கப் போகின்ற ஒரு பெரும் பிரச்சனை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த தாஜுதீனின் மரணம் தொடர்பாக இப்பொழுது எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள், இவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மஹிந்த ராஜபக்ச பல்வேறுபட்ட சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று நாங்கள் எல்லோருமே அறிந்திருக்கிறோம். அதாவது பல கொலைகள், பல கொள்ளைகள், பல ஆட்கடத்தல்கள் என்பனவற்றோடு இந்த ராஜபக்ச கும்பல்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ராஜபக்சக்களின் நிழலாக இருந்த ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் கூட நான் தெரிவித்திருந்தேன், கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக ஒரு விடயத்திற்காக கைது செய்யப்பட்ட இந்த நபர், அதாவது கடந்த பதினோரு ஆண்டுகளாக இவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கண்காணிக்கப்பட்டு வந்திருக்கிறார். பல்வேறுபட்ட தகவல்கள் இவரால் நீதிமன்றத்துக்கு வழங்க முடியாத ஒரு நிலைமை இருந்திருந்தது. அதே வேளையும் நீதிமன்றமும் இவரிடம் கேள்வி கேட்க முடியாத ஒரு தன்மை இருந்திருந்தது. ஏனென்று சொன்னால், பெரும் குற்ற கும்பல்களுக்கு தலைவராக இருக்கின்ற இந்த ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு நிழலாக இவர் இருந்திருக்கிறார். இந்த நிழலாக இருந்த வேளையில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது விசாரணைகளிலே திடுக்கிடும் பல தகவல்கள் அவரால் வெளியிடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எந்தெந்த சம்பவங்களோடு மஹிந்த ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருந்தார், எவ்வாறு இவருக்கு அந்த நிதிகள் வழங்கப்பட்டன, ஏன் இவரிடம் இவ்வளவு நிதிகள் இருக்கின்றன என்பது தொடர்பான கிடுக்குப்பிடி விசாரணைகளிலே பல திடுக்கிடும் சம்பவங்கள் வந்திருக்கின்றன. இப்பொழுது மஹிந்த கும்பல் பெரும் நடுக்கத்தோடு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பின்னணியிலே பல தகவல்கள் வெளியிடப்படும் என்று போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே விசாரணையின் இறுதியிலே பல சம்பவங்கள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இதே வேளையில் இந்த வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனை, இந்த கொலையின் பின்னால் பல்வேறுபட்ட மர்மங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டு வந்திருக்கின்ற அதே வேளையில் இந்த கொலை தொடர்பாக இந்த விசாரணைகளை மிக விரைவாக முடித்து விடுமாறு தெரிவித்திருக்கிறார் நாமல் ராஜபக்ச. இந்த நாமல் ராஜபக்சவுக்கும் இந்த வசீம் தாஜுதீனுக்கும் இடையிலே இந்த கொலை தொடர்பான ஒரு பிணக்கு இருக்கிறது. நாமல் ராஜபக்ச குடும்பத்தினரால் தான் வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவரது தாயாரின் வாகனத்தில் தான் அவர் கொண்டு வந்து அங்கே போடப்பட்டார் என்கின்ற தகவலும் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வழக்கை இழுத்தடிக்க வேண்டாம் என்றும் நீதிமன்றத்திலே இருக்கின்ற ஒரு பிரச்சனையை போலீஸ் ஊடக பேச்சாளர் அந்த விடயங்களை தவறாக பயன்படுத்தி தங்கள் மீது சேறு பூசுவதற்கான ஒரு நடவடிக்கையாக அதை பார்த்து வருகிறார், நீதிமன்றம் பார்க்க வேண்டிய வேலைகளை போலீஸ் ஊடக பேச்சாளர் பார்க்கிறார் என்பது போன்று தகவல்களை நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். ஆனால் இவற்றுக்கு பின்னூட்டம் அளித்த சிங்கள மக்கள் இவர் தொடர்பாக நையாண்டி செய்திருக்கிறார்கள். அதாவது கொலை செய்த நீங்களே விசாரணையை முடிக்க வேண்டும் என்று கேட்டிருப்பது நகைப்புத்தன்மையாக இருப்பதாக அந்த செய்தி குறிப்பிலே பின்னூட்டம் அளித்த சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். எனவே எல்லோருக்குமே தெரியும் இந்த கொலை ராஜபக்ச குடும்பத்தால் தான் மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிய வந்திருக்கிறது. இதே வேளையில் வசீம் தாஜுதீனின் காதலி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணினுடைய வாக்குமூலம் இந்த இடத்திலே பெரும் உதவியாக இருக்க போகிறது. இறுதியாக வசீம் தாஜுதீனை தாக்கி அந்த தாக்குகின்ற வேளையிலே அவருக்கு ஒரு தொலைபேசி வந்திருக்கிறது. அதாவது வீடியோ கான்பரன்சில் வந்த அந்த நபர் தொடர்பாக அந்த காதலி தகவலை தெரிவிப்பாராக இருந்தால் இப்பொழுது மாட்டுப்பட போகிறது, ராஜபக்சவின் புதல்வர்களாக இருக்க போகிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் தான் இப்பொழுது மற்றொரு விடயம் கசிந்திருக்கிறது. இந்த போலீஸ் தரப்பிலே ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட மாற்றங்கள். போலீஸ் உயர் அதிகாரியாக இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது போலீஸ் கண்காணிப்பாளர்களாக பதவி இறக்கம் செய்யப்பட இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, போலீசிலே நம்பிக்கையானவர்களுக்கெல்லாம் இப்பொழுது பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சாதாரணமாக ஒரு இடமாற்றம் என்பது காவல்துறை ஆணையாளரால் தான் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த முறை மாற்றப்பட்டு ஒரு புதிய வர்த்தமானி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த காவல்துறையின் தலைவராக இருக்கின்ற அவராலே தான் இந்த வர்த்தமானி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இடமாற்றங்கள் அல்லது பதவி இறக்கங்கள் யாவும் இப்பொழுது காவல்துறை தலைவரின் கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், பல்வேறுபட்ட இடம்பெற்ற பல்வேறுபட்ட ஊழல்கள், பல்வேறுபட்ட கடந்த கால அரசாங்கத்தில் இடம்பெற்றதாக நம்பப்படுகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்களின் பின்னணியில் அந்த சம்பவங்களை மறைக்கின்ற விடயங்களிலே காவல்துறை புலனாய்வாளர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள் பின்னணியில் இருந்திருக்கிறார்கள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் தலைமையின் கீழ் இயங்கிய பல போலீஸ் உயர் அதிகாரிகள் மஹிந்த ராஜபக்சவின் அடிவருடிகளாக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே இவற்றின் அடிப்படையில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இந்த போலீஸ் புலனாய்வாளர்களால், போலீஸ் அதிகாரிகளால் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த காத்தான்குடியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற போலீசாரின் கொலை. அந்த கொலையோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புலனாய்வு அதிகாரி மிக விரைவிலே கைது செய்யப்பட இருக்கிறார் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜக்கெட்டை வழங்கினார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புலனாய்வு அதிகாரி அந்த ஜக்கெட்டை அங்கே போட்டுவிட்டு அந்த விடயத்தை இன்னும் ஒரு முன்னாள் போராளி அஜந்தன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரின் மீது பழியை போட்டு அவரை கைது செய்து தடுப்பு காவலிலே வைத்திருந்தமை தொடர்பான விசாரணைகளும் இனி இடம்பெறப் போகின்றன. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் பல்வேறுபட்ட தகவல்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த தாக்குதலின் சம்பவத்தில் பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். உயர் புலனாய்வு அதிகாரிகள் பலர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது விசாரணைகள் இப்பொழுது நிறைவு கட்டத்தை அடைந்திருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற அதே வேளையில் மிக விரைவில் மிக பெரும் கைதுகளும் இடம்பெறும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு பல அரசாங்க அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் நேற்றைய தினம் ஊடக பேச்சாளர் தெரிவித்த ஒரு கருத்துக்கள், அதாவது என்னவென்று சொன்னால், இந்த முப்பத்தி ஒரு கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்தோனேசியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த குற்ற கும்பல்கள் பாவித்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கையடக்க தொலைபேசிகள், அந்த கையடக்க தொலைபேசிகளோடு சம்பந்தப்பட்ட நபர்கள், அந்த கையடக்க தொலைபேசிகளிலே யார் யாருக்கு செய்திகள் சென்றிருக்கின்றன, யார் யார் இவர்களோடு உரையாடி இருக்கிறார்கள் என்கின்ற தகவல்கள் யாவும் அவற்றிலே பெறப்பட்டிருக்கின்றன. அவற்றில் இருந்துதான் இன்னும் பல உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியே முன்னர் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம் செய்தி குறிப்பிலே, ஒரு போலீஸ் அதிகாரி இந்த போலீஸ் குழு வருகிறது இந்தோனேசியாவுக்கு என்கின்ற தகவலை தெரிவித்திருக்கிறார்கள் என்று. ஆனால் அவற்றில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. விமான நிலையத்திலே பணிபுரிகின்ற சுங்க அதிகாரிகள் பலர் இதன் பின்னணியில் இருந்திருக்கிறார்கள். இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் என்று சொல்வோம், அந்த ஆபீசர்ஸ் பலர் இவற்றின் பின்னணியில் இருக்கிறார்கள். பாதாள உலக குழுக்களின் போதைப் பொருட்களை விற்பனை செய்கின்ற ஏஜென்டாகவும் அவர்களுக்கு பல்வேறு வழிகளில் உதவிகளை செய்து அவர்கள் மூலம் பணம் ஈட்டிய பல இமிகிரேஷன் ஆபீசர்ஸும் இப்பொழுது கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் வந்திருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட தமிழ் அரசியல்வாதிகளும் இவற்றின் பின்னணியில் இருக்கிறார்கள் என்றும் இவர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று முன்னை நாள் ஒரு யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு தமிழ் அரசியல்வாதியும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது ஊடகங்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. யார் அந்த அரசியல்வாதி என்ற தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் தமிழ் அரசியல்வாதி ஒருவர் இதன் பின்னணியில் இருந்திருக்கிறார் என்கின்ற தகவல் வந்திருக்கிறது. எனவே யார் குற்றம் செய்தாலும் குற்றங்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே கருத்தாக இருக்கின்ற அதே வேளையில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் பல படையினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், முன்னாள் போலீசார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று வருகின்ற வேளையில் பௌத்த மேலாதிக்க கருத்துக்களை தங்களகத்தே விதைத்து வருகின்ற உதய கம்மம்பில மற்றும் விமல் வீரவன்ச போன்றவர்கள், அவர்கள் நாட்டை காத்தவர்கள், நாட்டை காத்த இராணுவத்துக்கு எதிரான செயற்பாடுகளை இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கங்கள் மேற்கொண்டு வருகின்றன என்று கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற அதே வேளையில் தேரர்கள் ஒரு சிலரும் அவற்றுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்கின்ற நடவடிக்கைகளில் யாரும் ஈடுபடக்கூடாது என்பது போன்று பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அனுரகுமார திசநாயக்காவும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், நாங்கள் இராணுவ வீரர்களை காட்டிக் கொடுக்க மாட்டோம் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மனநிலை வருகின்ற வேளையில் இராணுவத்தினர் மட்டும் ஏன் இதிலிருந்து தவிர்க்கப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. பல்வேறுபட்ட சம்பவங்கள் இவற்றின் பின்னணியிலே மறைக்கப்பட்டிருக்கின்றன. தங்கள் அரசியல் லாபத்துக்காகவும் பண செல்வாக்கை பெருக்கிக் கொள்கின்ற காரணத்துக்காகவும் பல்வேறுபட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட நபர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் பல்வேறுபட்ட மாணவர்கள் மத்தியிலே இந்த போதைப் பொருட்கள் இப்பொழுது விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற திடுக்கிடும் தகவலும் இப்பொழுது வந்திருக்கின்றன. ஆரம்ப கட்டத்திலே போதைப் பொருட்கள் யாவும் இலவசமாக மாணவர்களுக்கு விநியோகிக்கப்பட்டு அதனது தன்மை நுகரப்பட்ட வேளையில் அவர்கள் அதற்கு அடிமையாகி இருக்கின்ற வேளையில் அவர்கள் மத்தியில் அதனை புழக்கத்துக்கு விடுகின்ற ஒரு சம்பவமும் இப்பொழுது அதிகரித்திருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பாடசாலை ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் தங்களது பிள்ளைகள் தொடர்பில் கவனம் எடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவையும் எழுந்திருக்கிறது. அது தவிர எலக்ட்ரானிக் சிகரெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிகரெட்டை விற்பனை செய்த ஒரு கடை உரிமையாளரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து ஐயாயிரம் எலக்ட்ரானிக் சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் பல பெரும் தொகையான பணமும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே எலக்ட்ரானிக் சிகரெட் இலங்கையிலே தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதன் மூலமாகவும் புற்றுநோய் வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மற்றொரு சம்பவம் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், யோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கின்ற கருத்து, சம்பத் மனம்பேரி தனது செயலாளர் என்ற கருத்துக்களை ஊடகங்களில் தெரிவித்து வருகின்ற நபர்கள் தொடர்பாக தான் வழக்கு பதிவு செய்ய போவதாக யோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். ஆனால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யோன்சன் பெர்னாண்டோவின் நிழலாக இருந்தவர் தான் இந்த சம்பத் மனம்பேரி என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கச்சாவினுடைய குடும்பத்தினர் இப்பொழுது ஒரு ஊடகம் ஒன்றிலே தோன்றி, அதாவது கச்சாவின் தாய் மற்றும் சகோதரிகள் தோன்றி அந்த கொலைக்கும் கச்சாவுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போன்ற கருத்துக்களை அவர்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஒரு பெரும் சம்பவம் மறைக்கப்பட்டு இத்தனை காலமும் இருந்திருந்த சம்பவங்கள் எல்லாம் இப்பொழுது கிளறப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தினமும் போதைப் பொருளோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சிகரெட் கொண்டு வந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் விமான நிலையத்திலே வைத்து கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். என்னதான் செய்தும் இந்த போதை கும்பல்களை ஒழிக்க முடியாமல் அரசாங்கம் திணறி வருகின்ற வேளையில் இன்னும் பல போதை கும்பல்கள் வெளிநாடுகளிலே பதுங்கி இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதோடு பல்வேறுபட்ட சம்பவங்கள் இலங்கையிலே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இப்படியே விட்டிருந்தால் நாடு என்ன நிலைமைக்கு வந்திருக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு கூக்குரல் இட்டு வருகின்ற முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், இவர்கள் எல்லாம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதுதான் இவை எல்லாம் மிக மிக கச்சிதமாக மிக சுதந்திரமாக மக்கள் மத்தியிலே விநியோகிக்கப்பட்டிருந்தன என்ற திடுக்கிடும் தகவலும் மக்கள் அறியாமல் இல்லை. மக்களை வீதிக்கு கொண்டு வந்து, மக்களை கியூவிலே கொண்டு வந்து, மக்களை பஞ்சத்திலே ஆழ்த்தியவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து தங்களது நிலையை மீண்டும் மேல் நோக்கி எடுத்துச் செல்வதற்கு எத்தனிப்புகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எல்லா எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு நடவடிக்கைகள் இவர்களால் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் மக்கள் தலையிலே மாங்காய் அரைக்க முடியாது என்பது கடந்த காலம் மக்கள் புரட்டிய ஒரு பாடமாக இருக்கிறது. நல்ல உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.